படம் வந்து சூப்பராக இருக்குது. தளபதி படத்துலேயே பெஸ்ட்டாக மூவியாக அமைஞ்சிக்குது இந்த படம். படம் வந்து விறுவிறுப்பாக போயினுக்குது. அப்படியே 3 மணி நேரத்துக்கு செம்மையாக செதுக்கி வைக்கிறாரு வெங்கட் பிரபு. ஆக்ஷன்லாம் தாறுமாறு இதுதான் படம்லாம். கில்லிக்கு அப்புறம் இந்த படம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிக்குது. எனக்கு படம் இந்த படம் பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு சீனும் பூஸ் பம்ப்ஸ் ஆகுது. தளபதியா இந்த மாரி நடிச்சிக்கிறாரு, அந்த அளவுக்கு நம்மளுக்கு தரமாக இது பண்ணிக்கிறது. ஒரு ஒரு சீனும் செதுக்கி வச்சுக்கிறாரு படத்தில் வெங்கட் பிரபுலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து காமெடி, செகண்ட் ஹாஃப் எல்லாமே இதுதான் ஆக்ஷன் தான். எடுக்கிறாரு டம் டும் டமால் டுமில் போட்டு தள்ளுறாரு அப்படியே. ஒரு ஒரு சீனும் சூப்பர் என்டர்டைன்மெண்ட் இருக்குது படம். அதேமாரி கேமியோலாம் தரமாக இருக்குது. கேமியோலாம் வந்து த்ரிஷா இருக்கிறாங்க, அதுக்கடுத்து சிவகார்த்திகேயன் இருக்கிறாங்க, அதுக்கடுத்து தளபதி ஸ்க்ரீனில் பார்த்து தரிசனம் தான் நம்மளுக்கு. சிஎஸ்கே மேட்ச்லாம் வேறு லெவலு, அச்சு ஓர ஒத்தாரு தளபதி, வேற மாதிரி ஏற்றுக்கிறாரு.
வெறி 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 தளபதி தான், தளபதி தான் இங்க.
வெறித்தனமான தளபதி fans எல்லாருமே வெறித்தனமான சம்பவம்.
சூப்பர் ப்ரோ. படத்துல ஒரு லேக் இல்ல, எதுவும் இல்ல. படம் சூப்பரா எடுத்திருக்காங்க. எல்லாரும் கம்பல்சரி வந்து பாருங்க.
இருக்கு. இப்போ லாஸ்ட்ல ட்விஸ்ட் வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயம்லாம் இருக்கு, சர்ப்ரைஸ் நிறைய இருக்கு. எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. இன்னொரு சின்ன விஷயம் என்னன்னா, மொபைலோட சின்ன படத்தோட சின்ன சின்ன லூப் யாரும் வீடியோ எடுத்து வெளியே கொடுக்க வேண்டாம். சர்ப்ரைஸா வந்து பாருங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ படம், பயங்கரமா இருக்கு. கேமியோல பயங்கரமா இருக்குது. அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஓகேவா தான் இருக்கு. செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம்.
நல்லா இருக்கு படம். வா இங்க பாரு, ஒண்ணும் இல்ல, பாட்டம் அந்த மாதிரி இந்த மாதிரி இல்ல, வேற மாதிரி இருக்குது உண்மையிலேயே. நாங்க வந்து தோழர்கள் என்னைக்குமே சரியா அஜித்துக்கு ஒண்ணுமே ஒண்ணு விட்டு கொடுக்க மாட்டோம்.
அஜித் விஜய் தேவையில்ல, அஜித் விஜய்
பாட்டா அந்த மாதிரி அதிரி புதிரி ஆகுது பாரு.
விடுறாங்க எல்லாருமே.
4 மணிக்கு பயம் சோனா பயமா இல்ல நான் கேக்குறேன். அதுனா தளபதி விஜய் மட்டும் தான் ரெக்கார்டு மேக்கிங். தமிழ்நாட்டுல இந்தியாவில முதல் படம் கோலிவுட்ல இருந்து 100 கோடி அடிக்கிற ஒரே வசூலி நம்ம தளபதி.
வீடு ரெக்கார்ட் நம்ம இல்ல.
நம்ம தான் ரெக்கார்டு, நம்ம தான் ரெக்கார்டு பிரேக்கரு.
நான் பேசுற கூட. ஹலோ, இவர் தான் நம்ம நிகழ்ச்சியோட நம்ம துணைத் தலைவர்.
வணக்கம். தளபதி தமிழ்நாட்டின் ஒரே முதல்வர் 2026 முதல்வர்
இளைய தளபதி படம், விஜயுடைய அவர்களோட படம் போட் மிக பிரம்மாண்டமா இருக்கு.
விஜய் அவர்கள்,
இன்னைக்கு கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லா மாநிலத்தும் மிக செமையாக ஹிட்டாக இருக்குது.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா சதுர
படம் சூப்பரா இருக்குது.
2026 முதல்வர்.
2026ல அவர் மிகவும் மக்கள் வந்து எதிர்பார்க்கறாங்க. இந்த படத்தோட மட்டும் இல்ல, மக்களுக்காக நல்லது செய்வார், புதுசா ஒருத்தர் வருவாங்க, நல்லது செய்வாங்க, மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கறாங்க. படம் சூப்பரா இருக்குது. வர எதுவும் நான் பேச
ஒரே ஒரு விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்றேன். இதுக்கப்புறம் நம்ம யாருக்காக வந்து இங்க பேனரை கட்டி இவ்வளவு மாதிரி பண்ணி பசங்க எல்லாம் ஒன்னா வந்து ஆட்டோ ஓட்டுற பசங்க எல்லாம் விட்டு இதுக்கப்புறம் நம்ம யாருக்காக படம் பார்க்க போறோம்? ஒரே ஒரு விஷயம், அரசியல் நடிகர்லாம் வேற, நம்ம வந்து படம் மிஸ் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நாங்க யாருக்காக இந்த மாதிரி தொண்டை கீழே கத்த போறோம்? யாருக்காக நாங்க வாழ இது அதெல்லாம் வந்து ஒரு லைஃப் மெமரி. இது லாஸ்ட் படம்ன்றதே எங்களுக்கு ஏதோ ஒரு ஃபேர்வெல் டே ஃபங்க்ஷன் மாதிரி ஸ்கூல் முடிச்சுட்டு போவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஃபேர்வெல் டே, ஒரு டீச்சர் ரிட்டையர் ஆகும் போது நம்ம கொண்டாடி அனுப்புவோம்ல, அந்த மாதிரி நம்ம தளபதியை கொண்டாடி அனுப்புறோம். ஒரு கொஞ்சம் ரியலி மிஸ் தான் பண்றோம். என்ன சொல்றதுன்னு வார்த்தை இல்லைங்க, அவ்வளவுதான். ஏன்னா தளபதியை ரொம்ப நம்ம மிஸ் பண்றோம்.
எல்லாரும் வந்து பாக்கணும் படத்தை. கண்டிப்பா.
வந்து வைக்கிறாங்க. நாளைய தலைவர் நாளைய முதல்வர், என்னுடைய வாயால் நான் சொல்றேன்.
படம் வேற லெவல், அடிச்சுக்க முடியாது, வேற யாருமே கிடையாது. ஓட்டு தான் தளபதி தான். தளபதி தான் அடுத்த ஓட்டு. 2026 முதல்ல தளபதி தான்.
தளபதி தான் எங்க மாஸ்டர்.
ஓட்டு தளபதி
தளபதி.
படம் செம்மையா இருக்குன்னா கண்டிப்பா பார்க்கலாம். என்ன தளபதியோட கடைசி படம் தான் ஃபீலிங்கா இருக்கு. பட் வர்த் வாட்சிங். ஃபர்ஸ்ட் தரமாட்டம் ஆக்கிட்டாரு.